அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2024இல் நடந்த குரூப் 4 கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து டோட்டலாக வந்து 73 கொஸ்டின்ஸ் வந்து 2024இல் கேட்டிருந்தாங்க. அந்த 73 கேள்விகள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கொஸ்டின்ஸில் வந்து எதுவுமே வந்து ஆன்சர் வந்து நோட் பண்ணியிருக்காது. ஸோ இந்த 73 கொஸ்டினையும் வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னு சொல்லிட்டு ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் 73 கொஸ்டின்னா, இதில் வந்து மேக்ஸில் வந்து 27 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க லாஸ்ட் டைம் நடந்த குரூப் 4இல். ஸோ பேலன்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து 73. ஃபஸ்ட் கொஸ்டின், சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு. சரியான வாக்கியங்கள் வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். இந்திய அரசு 1972இல் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. நெக்ஸ்ட்டு புலிகள் பாதுகாப்பு சட்டம், புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் 1974இல் தொடங்கப்பட்டது. இந்திய அரசாங்கம் 16 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டில் வந்து சரியானது வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். இந்திய அரசு 1972இல் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வந்து எப்போ இயற்றினாங்கன்னா 1972. நெக்ஸ்ட்டு பாருங்கள். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் 1974இல் தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. 1974 கிடையாது, 1973. நெக்ஸ்ட்டு இந்திய அரசாங்கம் 16 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. 16 உயிர்கோள காப்பகங்கள் இல்லை, 18 உயிர்கோள காப்பகங்கள். அப்போ ஆன்சர் வந்து என்னென்னா 1, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் சரியாக இருக்குது. அப்போ 1 மட்டும்தான் சரி. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் டேஷ் டேஷ் ஆகும். திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள், திராட்சையில் இருக்க அமிலம் வந்து என்னென்னா டார்டாரிக் அமிலம், தக்காளியில் இருக்க அமிலம் வந்து ஆக்சாலிக் அமிலம். Answer option C. Next question, பொறுத்துக. பெருமூளை, பெருமூளை புறணியோட பணி வந்து என்னென்னா உணர்வுகளை பெறுதல். நெக்ஸ்ட்டு ஹைப்போதலாமஸ், ஹைப்போதலாமஸோட ஒர்க் வந்து என்னென்னா உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல். நெக்ஸ்ட்டு சிறுமூளை உடல் சமநிலை. பான்ஸ் வந்து உறக்க விழிப்பு சுழற்சி. ஆன்சர் 2 1 4 3, ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கேனிமீட்ங்கிறது வந்து சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு. இதை வந்து தனியாக வந்து 1 மார்க்லேயும் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு எதுன்னு கேட்டாங்கன்னா கேனிமீட். டைட்டன்கிறது வந்து என்னென்னா சூரிய மண்டலத்தில் மேகங்களுடன் கூடிய நிலவு. நெக்ஸ்ட்டு நெப்டியூன், நெப்டியூன்கிறது வந்து என்னென்னா பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம். ட்ரைட்டான் அதன் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும். Answer option A 4 3 2 1.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர். ஆன்சர் நகராட்சி ஆணையர். வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது. வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option C Martin Luther King. Samagra Shiksha Abhiyan திட்டத்தின் நோக்கம். சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம் வந்து என்னன்னா பொது கல்வியுடன் தொழிற்கல்வியை இணைப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சசி தரூர். நெக்ஸ்ட் பொறுத்துக. மதம் அது வழிபாட்டு தலங்களை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு ஏதாவது ஒன்றுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலே வந்து இந்த ஆன்சரை வந்து கரெக்டாக இது பண்ணிடலாம். பாருங்கள், சி பாருங்கள், புத்த மதம். புத்த மதத்தோட வழிபாட்டு தலம் வந்து என்னென்னா விஹாரா. அப்போது 3க்கு வந்து 4ஆ? ஆப்ஷனில் பாருங்கள், 3க்கு 4 வந்து எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. அப்போது சமணம்ங்கிறது வந்து என்னென்னா பசாதி, ஜுடாயிசம்ங்கிறது வந்து ஜினாகாக், புத்த மதம் விஹாரா, ஜொராஸ்டிரம் வந்து என்னென்னா அகியாரி. Answer option D. Next question, பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொழில். நெக்ஸ்ட், கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று மற்றும் காரணம் வகை. கூற்று ஏ பாருங்க, இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014இல் அறிமுகமானது. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014இல் அறிமுகமானது. காரணம், இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதே ஆகும். ஆன்சர் வந்து என்னென்னா ஆப்ஷன் பி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளன. நெக்ஸ்ட், சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகின்றன. தேர்ட் ஒன், வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டில் வந்து எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா 1, 2 மட்டும்தான் வந்து சரி. 3ல் வந்து தவறானது என்னென்னா வெளி இமயமலை வந்து மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடர்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தொடர்ச்சியற்ற மலைத்தொடராக தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு. ஆன்சர் குதிரை. இதே வந்து ஹரப்பர்களால் அறியப்படாத உலோகம் எதுன்னு கேட்டாங்கன்னா இரும்பு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பின்வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுடன் பொருத்தவும்னு சொல்லியிருக்காங்க. பேஷ்வாங்கிறவங்க வந்து யாருன்னா பிரதம அமைச்சர். சுர்நாவிஸ் செயலர், நியாயதீஸ் வந்து தலைமை நீதிபதி, பண்டிட் ராவ் தலைமை அர்ச்சகர். ஆன்சர் 4123. ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட்டது? தமிழ்மொழி வந்து எப்போ வந்து செம்மொழியாக அறிவிச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் 2004. வேறு எந்தெந்த மொழிகள்லாம் இது வரைக்கும் வந்து செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2004இல் வந்து தமிழ், நெக்ஸ்ட்டு 2005இல் வந்து சமஸ்கிருதம், 2008இல் வந்து கன்னடம் தெலுங்கு, 2013இல் வந்து மலையாளம், 2014இல் வந்து ஒடியா. 2004 முதல் செம்மொழியாக அறிவித்த மொழி வந்து தமிழ், 2005 சமஸ்கிருதம், 2008 வந்து கன்னடம் தெலுங்கு, 2013 வந்து மலையாளம், 2014 ஒடியா. மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஷ் ஆகும். மனித உரிமைகள் நாள் வந்து எப்போ வந்து கொண்டாடுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. Answer December 10. Next question, கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலவரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு குழு பாருங்கள், GVK Rao குழு. GVK Rao குழு எப்போ கொண்டுட்டு வந்தாங்கன்னா 1985. நெக்ஸ்ட்டு பல்வந்த்ராய் மேத்ரா குழு 1957. LM Singhvi குழு 1986. அசோக் மேத்தா குழு 1977 to 78. அப்போது ஆர்டர் படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து பல்வந்த்ராய் மேத்ரா குழு 2, நெக்ஸ்ட்டு அசோக் மேத்தா குழு 2413. 2413 எந்த ஆப்ஷனில் இருக்குது? Answer option D. Next, கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் சட்டத்தை பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 அளித்தது. அரசமைப்பில் 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. 91வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக ஓர் சிறு திருத்தம் செய்யப்பட்டது. இதில் வந்து சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 அளித்த, இது வந்து கரெக்டு. நெக்ஸ்ட்டு அரசமைப்பில் 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. 10வது அட்டவணையில் தான் கட்சி தாவல் சட்டம் பற்றி வந்து கூறியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 91வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக ஒரு சிறு திருத்தம் செய்யப்பட்டது, இது வந்து கரெக்ட். அப்போ ஆன்சர் வந்து 1 3 மட்டும்தான் வந்து சரியானது. ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை ஒழித்தது? ஆன்சர் 1991ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உழவர் கடன் அட்டை KCC 1998இல் யாரால் தொடங்கப்பட்டது? உழவர் கடன் அட்டை எப்போ தொடங்கினாங்கன்னா 1998 இயர் பார்த்துக்கோங்க. இது வந்து யாரால் தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து மைய வங்கி மற்றும் நபார்ட் வங்கி. ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஏ, மத்திய கல்வி அமைச்சகம் நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. காரணம், மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை. ஃபஸ்ட்டு இந்த ஆன்சர் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி வந்து எப்போ வந்து கொண்டுட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எப்போனா 1906 அக்டோபர் 16 தான் வந்து கொண்டுட்டு வந்தாங்க. இதோட தலைவராக யார் இருந்தார்னா பாண்டிதுரை. நெக்ஸ்ட்டு இந்த மொத்த முதலீட்டு தொகை வந்து எவ்வளோன்னா ரூபாய் 10 லட்சம். இந்த 10 லட்சத்தை வந்து எத்தனை பங்குகளாக வந்து வச்சுருந்தாங்கன்னா 40,000 பங்குகளாக தலா வந்து 25 ரூபாய்ன்னு சொல்லிட்டு வந்து இந்த முதலீடு தொகை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் ஆஷ் பாகுலா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எந்த புரட்சிகர நடவடிக்கைக்காக ராம் பிரசாத் பிஸ்மிலும் ஆஷ் பகுல்லா கானும் வந்து கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து காகோரி சதி வழக்கு. இந்த காகோரி சதி வழக்கு வந்து எப்போ நடந்ததுன்னா 1925. நெக்ஸ்ட்டு சிட்டங்காங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல். சிட்டங்காங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல் வந்து எந்த வருஷம் நடந்ததுன்னு கேட்பாங்க. 1930. யார் வந்து நடத்தினான்னா சூர்யாசன். நெக்ஸ்ட்டு லாகூர் சதி வழக்கு 1929 நடந்தது. மத்திய சட்டப்பேரவையில் புகை குண்டு வீசியதற்கான இது வந்து எப்போ நடந்ததுன்னா 1929 ஏப்ரல் 8. நெக்ஸ்ட் கொஸ்டின், அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் வந்து யாருன்னா சித்ரஞ்சன் தாஸ். இந்த அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கு வந்து எப்போ நடந்ததுன்னா 1908 ஏப்ரல் 30 வந்து நடந்தது. அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கு வந்து 1908 ஏப்ரல் 30. இதுக்காக வாதாடியவர் வந்து யாருன்னா சித்ரஞ்சன் தாஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? ஆன்சர் இரட்டைமலை சீனிவாசன். இந்த பட்டங்கள்லாம் எந்தெந்த வருடம்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ராவ் சாஹிப் வந்து 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1936.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார்? அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார்? ஆன்சர் பொய்யா விளக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளீனி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஷ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். இந்திய வரலாறு என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, பிளீனி. இவர் வந்து இந்தியாவின் முதல் பேரங்காடி என்று எதை வந்து குறிப்பிட்டார்னா முசிறியை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். Answer option C Nilgiri. முதல் மாநாடு எந்த வருஷம் நடந்ததுன்னா 1891. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்ற திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? ஆன்சர் வந்து பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஞாலம் கருதினும் கைகூடும் மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? ஆன்சர் காலமும் இடமும். தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம். ஆன்சர் 2018. ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் டேஷ் ஆண்டுகள். Answer option C 7. India 2018ஆம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? இந்தியா 2018ஆம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? ஆன்சர் திணை வகைகள். பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது. பாலூட்டிகளின் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது வந்து என்னென்னா பின் கடைவாய்ப்பற்கள். கூற்று, 2023ஆம் ஆண்டு திறனறி தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. காரணம், அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் 2023-24ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் டேஷ் ரூபாய் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. ஆன்சர் 3512.85 கோடிகள். Answer option C. கீழ்காண்பனவற்றுள் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? கீழ்காண்பனவற்றுள் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? Answer sucrose.
எக்கூற்று தவறானது? டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். ஒன்று பாருங்க, கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. செகண்ட் ஒன், ஒளி மூலம் மற்றும் கேட்குனர் சம இடைவெளியில் நகரும்போது. நெக்ஸ்ட்டு, ஒளி மூலம் மற்றும் கேட்குனர் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக நகரும்போது. ஃபோர்த் ஒன், ஒளி மூலமானது வட்டப்பாதையின் மையப்பகுதியில் அமைந்து கேட்குனர் வட்டப்பாதையில் நகரும்போது. இதில் வந்து தவறானது தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தான் வந்து தவறானது. ஏன்னா கேட்குனர் வந்து ஓய்வு நிலையிலன்னு சொல்லியிருக்காங்க. கேட்குனர் இயக்க நிலையிலும் ஒளி மூலம் கேட்குனரை நோக்கி நகரும்போது தான் வந்து டாப்ளர் விளைவு வந்து நடைபெறும். ஆன்சர் வந்து ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்திய தொல்லுயிரினை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் ஆன்சர் கீழே வந்து பி அண்ட் சி ரெண்டுமே வந்து கரெக்டானு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சரியான இணைகளை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஃபினாஃப்தலின். ஃபினாஃப்தலின் வந்து அமில ஊடகத்தில் நிறமற்றது, கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். மெத்தைல் ஆரஞ்சு கார ஊடகங்களில் இளஞ்சிவப்பு நிறம், அமில ஊடகத்தில் மஞ்சள் நிறத்தை உருவாக்கும். சிவப்பு லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் நீல நிறமாக மாறும். நீல லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் சிவப்பு நிறமாக மாறும். இதில் வந்து சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து சரியானது வந்து என்னென்னா 1 3 மட்டும்தான் வந்து சரியானது. ஆன்சர் ஆப்ஷன் பி. இதில் வந்து ரெண்டில் வந்து என்ன தவறுனா மெத்தைல் ஆரஞ்சு. மெத்தைல் ஆரஞ்சில் வந்து கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. கார ஊடகத்தில் வந்து மஞ்சள் நிறம், அமில ஊடகத்தில் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும். இதில் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறானது. நெக்ஸ்ட் வந்து நீல லிட்மஸ் தாள். நீல லிட்மஸ் தாள் வந்து கார ஊடகத்தில் சிவப்பு நிறமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறானது. நீல லிட்மஸ் தாள் வந்து அமில ஊடகத்தில் தான் வந்து சிவப்பு நிறமாக மாறும். அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கான்ட்ரோஸ்ட்ரியம் ஃபர்ஃபியூரியம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. பின்வருவனவற்றுள் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? இதில் வந்து டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் ஆன்சர் கீழே வந்து நாலுத்தில் எது போட்டிருந்தாலும் வந்து மார்க் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது நாலுமே இதுக்கான ஆன்சர் கிடையாது. கேரளாவோட மாநில விலங்கு வந்து என்னென்னா இந்திய யானை. நாகாலாந்தோட மாநில விலங்கு கயல் மிதுன். நெக்ஸ்ட் வந்து ஹரியானாவோட மாநில விலங்குன்னு பார்த்துட்டோன்னா கரும்புலி. மகாராஷ்டிராவோட மாநில விலங்கு வந்து ராட்சசானி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டில் 2023ஆம் ஆண்டு 49வது G7 உச்சி மாநாடு நடைபெற்றது? Answer Japan.
தண்டவாளங்களில் யானை விபத்துக்களை தடுக்க இந்திய ரயில்வே டேஷ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. தண்டவாளங்களில் யானை விபத்துக்களை தடுக்க இந்திய ரயில்வே டேஷ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கஜ்ராஜ் சுரக்ஷா. கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோவில் இல்லை? கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோவில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி எலிபண்டா கோவில் வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. இது வந்து யாரோட காலத்து குடைவரை கோவில்னா ராஷ்டிரகூடர்கள். வங்க பிரிவினையின் போது ரக்ஷபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர். தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் யார்? ஆன்சர் பாமன் ஷா. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை பற்றி குறிப்பிடுகின்றன? Answer option C uniform. கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகளை பற்றி சரியான கூற்றை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். சட்டப்பிரிவு 36இலிருந்து 51 வரை அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறியுள்ளன. டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என விவரிக்கிறார். இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும். இதில் வந்து சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா 1 2 மட்டும்தான் வந்து சரியானது. 3ல் என்ன தவறுனா இந்த கொள்கைகளை வந்து நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும்னு கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. அரசமைப்பு சட்டத்தின்படி 3 அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. நெக்ஸ்ட் கூற்று ஏ அரசமைப்பின் 249வது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியும். காரணம் தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இம்மாற்றத்தை செய்யலாம். இந்த ஆர்டிக்கல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. மாநில பட்டியலில் இருக்கிற அதிகாரத்தை வந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றும் அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குன்னா நாடாளுமன்றத்துக்கு. எந்த ஆர்டிக்கல் படினா 249வது ஆர்டிக்கல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசு டேஷாம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. ஆன்சர் ஜூலை 15. காமராசரோட பிறந்த தினத்தை தான் வந்து தமிழக அரசு வந்து தேசிய கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. யார் இந்திய அரசமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? Answer doctor BR Ambedkar. 1855இல் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ரிக்ஷா.
மனித மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க 2016இன் படி. நார்வே வந்து எவ்வளோ புள்ளிகள் வந்து பெற்றிருக்குன்னா 0.956. நெக்ஸ்ட்டு சுவிட்சர்லாந்து வந்து 0.939. இந்தியா வந்து 0.633. ஆஸ்திரேலியா 0.939. அப்போ ஃபஸ்ட்டு அதிகமான புள்ளிகள் வந்து எதுனா நார்வே 1. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷனில் ஏழு மட்டும்தான் ஃபஸ்ட் இடத்துல வந்து நார்வே இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1 நார்வே, செகண்ட் வந்து ஆஸ்திரேலியா, தேர்டு வந்து சுவிட்சர்லாந்து, ஃபோர்த் வந்து இந்தியா. தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வேளாண்மை வருமான வரி மாநிலம், நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி வந்து மாநிலம், மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி ஒன்றிய அரசு, நில வருவாய் ஒன்றிய அரசுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. தவறான இணை வந்து என்னென்னா 3 4 மட்டும் தவறு. ஏன்னா மின்சார நுகர்வு மாநில அரசு, நெக்ஸ்ட்டு வந்து நில வருவாயும் வந்து மாநில அரசு. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 9. ஜனவரி 9 வந்து காந்தியடிகள் வந்து 1915இல் வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியா திரும்பிய நாளை தான் வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக கொண்டாடுறாங்க. இதுவும் வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த தினம் வந்து கொண்டாடுறாங்க. நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் வந்து யாருன்னா ஆப்ஷன் சி துணைத் தலைவர். நெக்ஸ்ட், தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி. Answer option A Moovalur Ramamirtham Ammaiyar. Next, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர். இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர் தாதாபாய் நௌரோஜி. நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர். நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர். Answer option C Bhagat Singh. பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றிய சரியான கூற்று எது? தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். 1800இலிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட 1805 ஜூலை 31 வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார். ஆன்சர் வந்து என்னன்னா சரியானது கூற்று தான் கேட்டிருக்காங்க. சரியான கூற்று வந்து 1 2 மட்டும்தான் வந்து சரியானது. 3ல் வந்து என்ன தவறுனா பிரெஞ்சுக்காரர்கள் தான் இவருக்கு வந்து என்னென்னா பயிற்சி அளித்தாங்க. அப்புறம் எப்படி அவருக்கு எதிராக போராடி இருப்பாங்க? நெக்ஸ்ட், தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர். ஆன்சர் சிங்காரவேலர். விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஷ் நாணயம் பகோடா எனப்பட்டது. ஆன்சர் தங்கம்.
கீழ்கண்ட கூற்றுகளில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பற்றிய சரியான வாக்கியங்கள் எவை? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடர் ஆவார். இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார். இவர் இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தார். நெக்ஸ்ட்டு வழக்கறிஞர் ஆவார். ஆன்சர் வந்து என்னென்னா 2 4 மட்டும்தான் வந்து சரியானது. Answer option C. இவர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடர் இல்லை. கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடர் வந்து யாருன்னா காந்தி. நெக்ஸ்ட்டு இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர் வந்து யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அசோக கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்ரா யார்? அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்ரா வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option A Athiyaman. நெய்யால் எரி நுதிப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதிப்பேம் எனல் என்னும் குறளில் நுதிப்போம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அவித்தல். அக்சாய் சீன் டேஷ் மற்றும் சீனாவிற்கு இடையே சர்ச்சைகளுக்குரிய பகுதியாக உள்ளது. Answer option B India. கூற்று ஏ பொருளாதாரத்தில் பொதுவான மந்த நிலை இருந்தபோதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. காரணம், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகில் முதல் இடத்தில் உள்ளது. ஆன்சர் வந்து என்னென்னா ஏ மட்டும்தான் வந்து சரி, காரணம் வந்து தவறானது. ஏன்னா இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும், ஆனால் உலகின் இரண்டாவது இடத்துல தான் வந்து இந்தியா இருக்குது. Answer option A. 2022-23 ஆண்டிற்கான தமிழ்நாட்டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி அதே காலகட்டத்தில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி விகிதமான 7.24% எதிராக டேஷ் வளர்ச்சி அடைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து option D 8.19%. Next question, கூற்று மங்கள மாலை திட்டம் 2012-13 அறிமுகப்படுத்தப்பட்டது. காரணம், அனாதை பெண்களுக்கு தகுந்த மணமகன் கிடைக்க வழிவகை செய்கிறது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அன்னி பெசன்ட். இதோட வந்து 2024 குரூப் 4ல் கேட்ட ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் வந்து முடிஞ்சிச்சு. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட், நல்லா டெஸ்ட் எழுதி பாருங்கள். இந்த கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் வந்து ரைட்டாக போட்டிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின்ஸில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.